அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மகாராஜா வீட்டு கல்யாணம் போட்டிருக்காங்க, முகூர்த்த அழைப்புன்னு போட்டிருக்காங்க, மகாராஜாவின் திருமண பரிசாக உங்கள் திருமண அழைப்புகளுக்கு ஆஃபர் அப்படின்னு போட்டிருக்காங்க, பட்டு புடவைகளுக்கு பத்து சதவீதம் சிறப்பு தள்ளுபடின்னு போட்டிருக்காங்க. இதுல என்ன பிழைகள் இருக்கு தெரியுமா? இப்போ மகாராஜா வீட்டு இக்கு வரும், வீட்டு கல்யாணம் இக்கு வரும். ஏன் வரணும் அப்படின்னா, வீடு அப்படிங்கிறது நெடில் தொடர் குட்டியில் வரும். ஏன் நெடில் தொடர் குட்டியில் வரும் அப்படின்னா, பிஎன்ஆங்கிறது டூ வருது பார்த்தீங்களா? இப்போ பிஎன்ஆங்கிறது நெடில் எழுத்து, அடுத்து வரக்கூடிய டூ வந்து என்னது, இட்டு கூட்டல் ஓ வருது, உகரம் வருது. அப்போ உகர சொல் வருது. அப்போ நெடிலை தொடர்ந்து வரக்கூடிய உகரம் ஆதலால் இதற்கு நெடில் தொடர் குட்டியில் உகரம் என்று பெயர். வீடு அப்படிங்கிறது நெடில் தொடர் குட்டியில் உகரமாக வருது. அப்ப நெடில் தொடர் குட்டியில் உகரத்தை தொடர்ந்து காசா தாப்பா வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒற்றெழுத்து மிகும். இப்போ பாருங்களேன், நாடு கூட்டல் பற்று நாட்டுப்பற்று, ஏடு கூட்டல் அரசு ஏட்டரசு, பாடு கூட்டல் தென்றல் பாட்டு தென்றல், கூடு கூட்டல் பறவை கூட்டு பறவை. இப்ப பாடு பாட்டுன்னு மாறுது, நாடு நாட்டுன்னு மாறுது, கூடு கூட்டுன்னு மாறுது, ஏடு ஏட்டுன்னு மாறுது. அதே மாதிரி வீடு வீட்டில் மாறுதுல. அப்ப வீட்டில் மாறுகின்ற பொழுது இட்டு இருக்கு பார்த்தீங்களா? இட்டுக்கு அடுத்து டூ வருதா? இப்ப இட்டு என்ன எழுத்து? வல்லின எழுத்து. அப்ப வல்லின எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய உகரம் வன்றொடர் குட்டியுகரம். அப்ப நெடுத்தொடர் குட்டியுகரமாக இருந்து வீடு என்பது வீட்டாக மாறுகின்ற பொழுது வன்றொடர் குட்டியுகரமாக வருது. அப்ப வன்றொடர் குட்டியுகரத்தை தொடர்ந்து கண்டிப்பாக ஒற்றெழுத்து மிகும். அப்ப வீடு கூட்டல் கல்யாணம் வீட்டு கல்யாணம் விற்க வரணும். சரிங்களா? அடுத்து மகாராசாவின் திருமண பரிசாக போட்டிருக்காங்க. திருமணம் எப்ப போடணும்? திருமணம் கூட்டல் பரிசாக திருமண பரிசாக. ஏன் வரணும் அப்படின்னா, இந்த இம்மு இருக்கு பார்த்தீங்களா, இம்மு போயிடும். ஏன் போயிடும்? மவ்வீறு ஒற்றழித்து உயிரீறு ஒப்பம் என்ற விதிப்படி திருமணம்ங்கிறதுல இம்மு போயிடும். போன பிறகு திருமண அப்படிங்கிற நான் இருக்கு பார்த்தீங்களா, இன்னும் கூட்டல அகர சொல் இருக்குது. அகர சொல்லை இணைப்பதற்கு அடுத்து வரக்கூடிய ப இருக்கு பார்த்தீங்களா, அதற்கு இணையான ஒரு சொல் வரணும், அதுக்கு இணையான ஒரு ஒற்றெழுத்து வரணும். அதுக்கு என்ன விதி சொல்றாங்க அப்படின்னா, இயல்பினும் விதியினும் நின்ற உயர்முன் காசாத்தாப்ப மிகுங்கிற விதிப்படி திருமணம் கூட்டல் பரிசாக திருமண பரிசாக உங்கள் திருமண அழைப்புதலுக்கு ஆஃபர் அப்படி போட்டிருக்காங்க. ஆஃபர் அப்படிங்கிறது ஆங்கில சொல்லு, அதை தமிழை யார் உணர்ந்திருக்கிறார்களோ அவர்கள் அதை சரியான முறையில் பதம் பார்த்து வைத்து விட்டால் மிக சிறப்பாக இருக்கும். அடுத்து பட்டு புடவைகளுக்கு போட்டிருக்காங்க. பட்டு புடவைகள்லாம் வரும், பட்டு பூச்சியின் மூலமாக உருவாக்கப்பட்ட நூலிலை அப்படிங்கிற பொருள் வரும். அப்ப பட்டு கூட்டல் புடவைகளுக்கு இப்பு போடாம விட்டா புடவைகள் எல்லாம் பட்டு போச்சு அப்படிங்கிற பொருளாயிரும். அப்ப என்ன செய்யணும்? இப்பு போட்டே எழுதணும். எப்படி எழுதணும்? பட்டு கூட்டல் புடவைகளுக்கு பட்டு புடவைகளுக்கு இப்பு போடணும். சரிங்களா? அடுத்து பத்து சதவீதம்.
சிறப்பு தள்ளுபடின்னு போட்டிருக்காங்க. எப்படி வரணும் அப்படின்னா, சிறப்பு அப்படிங்கிறது இந்த இப்பு இருக்கு பார்த்தீங்களா, பாருங்க, இந்த இப்பு இருக்கு பார்த்தீங்களா, இந்த இப்பு வந்து என்ன எழுத்து? வல்லின மெய்யெழுத்து. அடுத்து பூங்கிறது என்னது? இப்பு கூட்டல் உ, உகரம். அப்ப வல்லின எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய உகரம் வன்றொடர் குட்டியல் உகரம். அப்ப வன்றொடர் குட்டியல் உகரத்தை தொடர்ந்து க ச த ப என்று சொல்லக்கூடிய நான்கு எழுத்துக்கள்ல ஏதேனும் ஒரு எழுத்து வந்துச்சுன்னா அந்த இடத்துல அதுக்கு இணையான ஒற்றெழுத்து புகும். அப்ப இங்க தா வந்திருக்குது. தா வந்தா அதற்கு இணையான ஒற்றெழுத்து புகும். என்ன மிகும்? சிறப்பு கூட்டல் தள்ளுபடி, சிறப்பு தள்ளுபடி இது வரும். சரிங்களா? இந்த மாதிரியான ஒற்றுப்பிழைகளை நம்ம ஏன் சரி பண்ணணும் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி தேர்வு இருக்கு பார்த்தீங்களா, அதுல சந்தி பிழைகளை சரி செய்ய அப்படிலாம் கேள்விலாம் வருது. சிறப்பு கூட்டல் தள்ளுபடி, சந்தி பிழைகளை சரி செய்ய அப்படின்னு சொல்லி டிஎன்பிஎஸ்சி தேர்வுல ஒரு கேள்வி கேட்கலாம்னு வச்சுக்கிறீங்களேன். இதை பார்த்துட்டு போறவங்க, இது வந்து கோயிலுக்கு முன்னாலதான் இருக்கு. அதாவது காரைக்குடி நகரசிவன் கோயிலுக்கு முன்னால இந்த பதாகையை வைத்திருக்கிறார்கள். இப்ப இந்த கோயிலுக்கு வரக்கூடிய டிஎன்பிஎஸ்சி மாணவர்கள் என்ன நினைப்பாங்க? இதை பார்ப்பாங்கல்ல, சிறப்பு கூட்டல் தள்ளுபடி இத்து போடாம இருக்கு, அப்ப இத்து போட தேவையில்லை போல இருக்கு அப்படிதான் நினைச்சிட்டு போவாங்க. அதற்காகத்தான் சொல்றேன், இந்த மாதிரியான பதாகை வைக்கின்ற பொழுது ஒற்றுப்பிழைகள் இருக்கிறதா இல்லையா என்று சரி செய்த பிறகு இந்த பதாகையை வைக்கணும். அப்ப சிறப்பு கூட்டல் தள்ளுபடி, சிறப்பு தள்ளுபடி இத்து வரும். சரிங்களா? இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த மாதிரியான விளம்பர பலகைகள், இந்த மாதிரியான விளம்பர பதாகைகள் வைக்கின்ற பொழுது ஒற்றுப்பிழைகள் ஏதும் இருக்கிறதா, எழுத்துப்பிழைகள் ஏதும் இருக்கிறதா, குறிலெழில் வேறுபாடு எதுவும் இருக்கிறதா என்பதை சரி செய்து கொண்டு இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த மாதிரியான பிழைகள் வராமல் பார்த்துக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.